நண்பர்களுக்கு வணக்கம். டிஆர்பிலேருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது புதிய விண்ணப்பதாரர் டிஎன்டிஇடி TET தேர்வுக்கு புதிதாக விண்ணப்பித்த நண்பர்களுக்கான மிக மிக முக்கியமான செய்தி. வெகு விரைவில் டேட்டும் அறிவிச்சிருவாங்க, சரிங்களா? முக்கியமான ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டிற்கான அறிவிக்கை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் வாயிலாக ஏழு மூணு இரண்டாயிரத்து அன்று ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க கால அவகாசம் அந்த டேட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? இதான் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. இது தாள் ஒன்றுக்கு விண்ணப்பிச்சவங்க, தாள் இரண்டுக்கு விண்ணப்பிச்சவங்க நாலு லட்சத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட மொத்தமாக ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு பேர் தாள் இரண்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது என்ன சொல்லப்பட்டது என்னென்னா, விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள, சரிங்களா? எதனா உங்கள் அப்ளிகேஷனில் தவறுதல் செஞ்சிருந்தால் திருத்தம் மேற்கொள்ள பல கோரிக்கை மனுக்கள் இவ்வளவில் பெறப்பட்டு பெறப்பட்டு வருகிறது. ஆகையால் விண்ணப்பதாரர் கோரிக்கையினை ஏற்று ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று தாள் இரண்டு விண்ணப்பித்தவர் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாம், சரிங்களா? ஏதாவது திருத்தம் பண்ணிங்கன்னா இப்போவே நீங்கள் வந்து திருத்தம் பண்ணிக்கலாம் பதினாறாம் தேதிக்குள்ளே, சரிங்களா? மேலும் இனி வரும் காலங்களில் திருத்தம் தொடர்பாக எவ்வித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது, சரிங்களா? முக்கியமான தகவல் இதுதான், சரிங்களா? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, வாழ்த்துக்கள் புதிதாக தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க, சரிங்களா? வீடியோ கீழே இன்னொன்று சொல்கிறேன், நம்மளுடைய டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணுற நண்பர்கள் ஜாயின் பண்ணிங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே.